அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கடன் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கான பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு. கடன் அதிகமாக இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க சகோதரிகள் இன்னும் தோழிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் அவங்களுடைய கடன்களில் இருந்து அல்லாஹ் தாலா வெளியே மீட்டு கொண்டு வந்துடுவான். அது லோன் கடனாக இருந்தாலும் சரி, வட்டி கடனாக இருந்தாலும் சரி, அல்லது பேங்க் கடன், நகையை மீட்கவே முடியலை பல வருஷமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கடனாக இருந்தாலும் சரி, அல்லது தாங்க முடியாத தினசரி கடனாக இருந்தாலும் இந்த ஒரு அமலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஒரு அமல் என்னுடைய தோழியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அமல், அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. என்னுடைய தோழி கொஞ்சம் ஏழையான ஒரு பெண்மணி தான், நடுத்தர வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க தன்னோட சொந்தக்காரங்க கிட்ட, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க கிட்ட 10 வருஷம் முன்னாடி 1,00,000 ரூபாய் கடன் வாங்கிட்டாங்க. அவங்க ரொம்ப பெரிய வசதியானவங்க. இந்த 1,00,000 ரூபாயெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க ரொம்ப நெருங்கின சொந்தம் அப்படிங்கிறனால இவங்க ரொம்ப நம்பிக்கையாக வாங்கிட்டாங்க என்னுடைய தோழி. அதற்கு பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு இவங்க நினைக்கிறாங்க, அவங்க கொடுத்தா திரும்ப வாங்கிக்குவாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப வசதி படைத்தவங்களா இருக்காங்க. நிறைய பேருக்கு தர்மமெல்லாம் செய்கிறாங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுக்குறாங்க, கல்வி கொடுக்குறாங்க, ஹாஸ்பிட்டல் உதவிக்கெல்லாம் பணம் தர்றாங்க, இன்னும் நிறைய திருமணமாகாத பெண்களுக்கு உதவி செய்கிறாங்க. அதுபோல் நமக்கும் இந்த ஒரு உதவியை செஞ்சுருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே பல வருஷங்கள் கடந்து போயிடுது. இப்படி இருக்கும்போது இவங்களுடைய நிலைமையும் கொஞ்சம் மாற்றமில்லாத ஒரு நிலை தான். அவங்களுடைய கணவர் சம்பாதிக்கிறது அவங்களுக்கு குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்கும், வேற எந்த செலவையுமே பார்க்க முடியாது. இப்படியே குடும்பம் போகுது. இவங்களுக்கு பெருசாக எந்த சந்தோஷமும் இல்லை, பெருசாக எந்த கவலையும் இல்லை. ஏன்னா நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படி வாழ்வாங்களோ அப்படிதான் இவங்களும் வாழ்ந்தாங்க. திடீர்னு பார்க்கும்போது அந்த வசதியான குடும்ப உறுப்பினர் வந்து கேட்குறாங்க, என்கிட்ட பணம் வாங்கி 10 வருஷமாச்சு, நான் அதை கணக்கில் வச்சுருக்கேன், எப்போ தரலாம் அப்படின்னு ஐடியா அப்படின்னு கேட்கும்போது என்னோடய தோழிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அவங்க நினைக்கல இப்படி வந்து கேட்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இல்லை, அவங்களுக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்களா, வசதி படைத்தவங்களா, ஊருக்குள்ளேயே கைவிட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு அவங்க பெரிய பணக்காரங்களாக இருக்காங்க. அப்போ இவங்க எதிர்பார்க்கல. அப்போது இவங்க தட்டு தடுமாறி நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இவங்களுக்கு அவங்கள அனுப்பிவிட்ட பிறகு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா இவங்களுக்கு 1000 ரூபாவே பெரிய விஷயம் அப்படிங்கும்போது 1,00,000 ரூபாய் அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நினச்சி என்னோடய தோழி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன அப்படின்னா, 10 வருஷம் முன்னாடி வாங்கின அந்த 1,00,000 ரூபாய் மட்டும்தான் இவங்க கிட்ட கேட்டாங்க. வேறு எந்த விதமான வட்டியோ எதுவுமே கேட்கல. ஏன்னா அவங்க வட்டிக்கு ஆசைப்படுறவங்கலாம் கிடையாது. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, கடன்னா கடன், இலவசமாக கொடுப்பேன் அப்படின்னா இலவசமாக கொடுப்பாங்க. இப்படி அவங்களுடைய ஒரு கொள்கை. அதனால் இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்ல, அந்த பணத்தை மட்டும்தானே கேட்டாங்க, நம்ம கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. நிறைய இடங்களில் வேலைக்கும் ட்ரை பண்ணாங்க, எதுவுமே சரியாக அமையலை. எதுவுமே குறைஞ்ச நாளில் பெரிய தொகையை கொடுக்குற அளவுக்கான வேலை எதுவும் கிடைக்கல. அவங்களுக்கு வேறு எந்த தொழிலும் பெருசாக எதுவும் தெரியாது. சின்னதாக ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அதில் சும்மா ஒரு 100 200 அப்படிங்கிற மாதிரி அளவில் தான் கிடச்சிது. இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதற்கு பிறகுதான் அவங்க குடும்பத்திலேயே ஒரு பெரிய ஒரு வயதான ஒருத்தவங்க இருந்தாங்க. அந்த அம்மா கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலை, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, நீங்கள் ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீ முயற்சி பண்ணிக்கிட்டே இரு, அதோடு சேர்த்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ ட்ரை பண்ணிக்கிட்டே வா, தொடர்ந்து செய், அல்லாஹ் உன் கடனை காணாமல் ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து அந்த அமலை விடாமல் செஞ்சுருக்காங்க. எத்தனை நாள் அப்படின்னா 2 மாதம் கிட்டத்தட்ட செஞ்சுருக்காங்க. அதோடு சேர்த்து இவங்க ஒரு சின்னதாக பிஸ்னஸ் தொடங்கி அதுவும் கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்கள் வருது. இவங்களுக்கு நிறைய ஆர்டரும் கிடைக்குது. அப்படியே போக போக இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்குறாங்க. இதற்கு இடையில அவங்க சொந்தக்காரங்க கிட்டேயும் அந்த பணம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் தகுமானம் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. நான் கொடுத்துட்றேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை எனக்கு கிடச்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போகுது, நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை ஆயிடுச்சு. ஏன்னா இதுவரை கேட்காம இருந்தாங்க, இப்போ கேட்டனால கொடுத்துருவாங்க அப்படிங்கிறனால அவங்களும் விட்டுட்டாங்க, ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. இதற்கு இடையில அவங்களுடைய பிஸ்னஸும் கொஞ்சம் அப்படியே வளர தொடங்கி 1000 2000 அப்படின்னு சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு 10,000 ரூபாய் சேர்ந்த உடனே அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு, இந்த மாதிரி எனக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் பரக்கத் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இவங்க ஒரு பெரிய கஷ்டத்துக்கு கேட்கும்போது அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அப்போது இவங்க அதே அளவுக்கு மனஸ்தாபம் இல்லாமல் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. அதோடு சேர்த்து இந்த ஒரு அமலை தொடர்ந்து 3 மாதம், அதாவது 100 நாட்கள் இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அவங்களுடைய அந்த பெரிய தொகையான அந்த 1,00,000 ரூபாயை அல்லாஹ் தாலா கடனை லேசாக்கிட்டான். அவங்க அதுக்குள்ளே கொடுத்து முடிச்சிட்டாங்க. அவங்க 2 பேருக்கு இடையிலையும் எந்த விதமான சங்கடங்களுமே இல்லை. அவங்க கேட்டாங்க, இவங்க கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். என்னைக்கு இருந்தாலும் கடன் கடன் தானே. நம்ம இங்கே வந்து கடன் வாங்கிட்டு நம்ம இல்லை அப்புறம் இல்லை சொந்தக்காரங்க தானே அப்படின்னு விட்டாலும் கண்டிப்பாக மறுமையில் வந்து நிச்சயமாக அல்லாஹ் தாலா அந்த கடனுக்கு பதிலாக நம்முடைய நன்மையை அவங்களுக்கு வந்து வாரி பிடுங்கி கொடுத்துருவான். அதனால இந்த உலகத்தில் 1 ரூபா கடனாக இருந்தாலும் நம்ம கொடுக்கறது வந்து நல்லது. அதனால் அவங்க 2 பேருமே கொஞ்சம் அதை வந்து சரியாக கவனித்து அவங்க கடனை கொடுத்தாங்க. இவங்க அந்த கடனை மறந்துட்டாங்க. திரும்ப ஞாபகப்படுத்தினது பின்னாடி இவங்க கடுமையாக முயற்சி பண்ணி அதோட அமலையும் செய்து அந்த கடனை அல்லாஹ் தஆலா பெரிய கடன்ல இருந்து மீட்டு கொண்டு வந்துட்டான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும், என்னுடைய தோழியை பொறுத்த வரைக்கும் அந்த 1,00,000 ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதற்கு பிறகு அந்த வயதான அம்மா இந்த அமலை சொல்லி கொடுத்தாங்களே, அந்த அம்மா கிட்ட போயிட்டு இவங்க வந்து ஹாப்பியாக இந்த மாதிரி நான் கடனெல்லாம் முடிச்சிட்டேன், அல்லாஹ் லேசாக்கிட்டான், எனக்கு இப்போது சின்ன ஒரு பிஸ்னஸும் கொஞ்சம் அப்படியே வளர்ந்து வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஜிசாக்கல்லாலாம் சொன்னாங்களாம். அதெல்லாம் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க திடீர்னு ஒரு சின்ன முன்னேற்றம் கிடைச்சது அப்படின்னா அது நமக்கே கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுவும் நமக்கு பிடிச்சவங்க, நம்முடைய தோழி அப்படின்னா நமக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போது அந்த வயதான அம்மா சொன்ன அந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, தினசரி 2 ரக்கா தொழுகை. அந்த தொழுகையினுடைய ஹாஜத் நீயத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னுடைய இந்த கடன் லேசாகணும், எனக்கு ஏதாவது ஒரு உதவியை கொடு அப்படிங்கிற மாதிரியான நியத்தை நம்ம வச்சுக்கணும். நீங்கள் எந்த கடனில் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ அந்த கடனை கூட நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம், அல்லது மொத்த கடனையும் கூட நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த அமலை உங்களுடைய கடன் தீர்ற வரைக்கும் செய்யுங்க. அதாவது நீங்கள் வருஷக்கணக்கில் நீங்கள் உங்களுடைய கடனுக்காக ஓட வேண்டியது கிடையாது, இந்த அமலை செய்ய வேண்டியது கிடையாது. இந்த அமலை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா போதும், அந்த கடனை நிறைவேற்றுற அளவுக்கான சூழ்நிலை எல்லாத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். இதனால் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, 2 ரக்காத்து சலாத்துல் ஹாஜத். உங்களுடைய கடன்கள் நிறைவேறணும், லோன் கடன், அது வட்டி கடன், இல்லை நகையை மீட்கணும் அல்லது வீடை மீட்கணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையை நீத்து வச்சு 2 ரக்காத் தினசரி தொழுதுட்டு வாங்க. நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கலாம். 2 ரக்காத் தொழுதுட்டு இந்த ஒரு வசனத்தை நீங்கள் 70 முறை நீங்கள் தினமும் ஓதணும். அது என்ன வசனம் அப்படின்னா, ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷைன் அலீம். அவனே ஆரம்பமானவனும் முடிவுமானவனும் இன்னும் வெளிப்படையானவனும் இன்னும் பகிரங்கமானவனும் இன்னும் அவனே அனைத்தையும் மிக அறிந்தவனாக இருக்கிறான். இது எங்கே இருக்குது அப்படின்னா சூரா ஹதீதில் வரக்கூடிய வசனமாக இருக்குது. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு அமல் உங்களுடைய தலையெழுத்தவே மாற்றும். யாரெல்லாம் என்னால் வாழவே முடியலை, வெளியில் தலை காட்ட முடியலை, ரொம்ப கண்ணியம் போச்சு, மரியாதை போச்சு, நாங்கள் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்களோ, இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். வெறும் ஒரு 11 நாள் நீங்கள் நிய்யத்து வச்சு இந்த தொழுகையையும் இந்த திக்கரையும் நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு திக்கரை பொறுத்த வரைக்கும், இந்த ஒரு ஆயத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு என்ன அப்படின்னா ஏராளமாக இருக்குது. அதில் ஒரே ஒரு சிறப்பை மட்டும் நான் சொல்கிறேன். இதை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா 12,000 வானவர்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய உதவிக்கு அனுப்புகிறானா.
அந்த அளவு இது பலமான ஒரு ஆயத்து. இதை பற்றி ஏராளமான ஆலிம்களில் நிறைய பேர் பயான் பண்ணியிருக்காங்க, நிறைய இதனுடைய வஜீஃபாக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கடன் அதிகமாக இருந்தாலும் சரி, அல்லது பண தேவை உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமல் உங்களுக்கு போதும். இந்த அமல் கடனுக்காக மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த தேவையினாலுமே இந்த அமலை நீங்கள் செய்து பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹத்தாலா ஒரு சின்ன ஒரு வெளிச்சத்தை, சின்ன ஒரு நிம்மதியை, சின்ன ஒரு வழித்தடத்தை அல்லாஹத்தாலா காட்டுவான். நீங்கள் அதை உணர முடியும். நீங்கள் இந்த அமலை தொடங்குனீங்க அப்படின்னா மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து அல்லாஹுவுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீங்க. ஏன்னா இன்றைக்கு என்னுடைய தோழி ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க. அவங்க பெரிய அளவில் வசதியாக இல்லைன்னா கூட கடன் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்க, நிம்மதியாக சாப்பிட்றாங்க, எல்லார்கிட்டையும் சந்தோஷமாக பேசுகிறாங்க. அந்த ஒரு திருப்தி இருந்தாலே போதும், அந்த ஒரு மனநிலை எல்லா மக்களுக்கும் இருந்தாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை முயற்சி பண்ணுங்கள். நீங்களும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். யாரிடத்திலும் நம்ம மரியாதை குறைவாக நம்ம நடந்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு ஒரு மனுஷனை உயர்த்துது, ஒரு மனுஷனை தாழ்த்துது. அதனால் அந்த செல்வத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த வழியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இதனுடைய பலன் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அது மற்றவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மேலும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.